ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். உங்களோட காஞ்சனா விலாக்ஸில் செப்டம்பர் மாதம் முதல் வீடியோ. அது என்ன அப்படி வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா தாம்பாளத்தில் வந்து பார்க்குறதுக்கு வந்து கலர்ஃபுல்லாக வச்சுருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, என்னென்னா நம்மளுடைய உடல் எடை வந்து குறைவதற்காக வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம செய்கிறோம், எக்ஸசைஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா weight loss treatment அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி வழிமுறைகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணாமல் நம்ம வீட்டில் வந்து நம்ம சாப்பாட்டுக்காக வந்து நம்ம பயன்படுத்துகிற பொருட்களை வச்சே தான் நம்ம வந்து நம்மளுடைய உடல் எடையை வந்து ரொம்ப ஆரோக்கியமான முறையில் வந்து குறைக்க போகிறோம், சரிங்களா? ஸோ இந்த உடல் எடை குறையிறதுக்கு இந்த இதில் வந்து நான் என்னென்ன பொருட்கள் எல்லாமே சேர்த்துருக்கேன், சரிங்களா? இந்த உடல் எடை குறைவதற்காக எப் இந்த பொருட்களை வந்து நம்ம என்னென்ன மாதிரியான டைமில் வந்து எடுத்துக்க போகிறோம், அடுத்து என்னென்ன மாதிரியான வழிமுறைகளை வச்சு ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். என்னுடைய செப்டம்பர் மாத செப்டம்பர் மாதத்திற்கான முதல் வீடியோ இது. ஸ்டேட்யூன் மக்களே. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் இதை இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுக்கான லிஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷன்ஸ் என்னென்ன அப்படின்றத வந்து நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.